Hirakliyas அரேபியாவில் உள்ள கிறிஸ்தவர்களின் துணையுடன் Hirakliyas மதீனாவின் மீது படையெடுக்க தயாராகிக் கொண்டிருக்கின்றான் என்ற செய்தி இறைத்தூதர் அவர்களை அடைந்த பொழுது தற்காப்புக்காக போர் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு முஸ்லிம்கள் தள்ளப்பட்டார்கள். இப்பொழுது மிகப்பெரிய வல்லரசை எதிர்த்து போர் புரிய தயாராகிக் கொண்டிருந்த பொழுது முஸ்லிம்களின் நிலையோ மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தது. காரணம், அப்பொழுது மதீனாவில் பஞ்சம் தலைவிரித்தாடிக் கொண்டிருந்தது. எனவே இந்த போரை ஜெய்சுல் யுஸ்ரா என்று அழைக்கின்றனர். இன்னும் அந்த நேரத்தில் தான் பேரித்தம் பழங்கள் பழுத்துக் கொண்டிருந்தன. எனவே மதீனாவாசிகள் தங்களது நகரத்தை விட்டு செல்வதற்கும் மனமில்லாதிருந்தார்கள். இந்த இரண்டு சூழ்நிலைகளையும் பயன்படுத்திக் கொண்ட மதீனத்து நயவஞ்சகர்கள் முஸ்லிம்களின் மனதில் விஷ வித்துக்களை விதைக்க ஆரம்பித்தார்கள். எனினும் இறைத்தூதர் அவர்களின் தோழர்கள் இந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி தங்களது மன உறுதியை நிரூபித்துக் கொண்டிருந்தார்கள். தங்களது பொருள்களாலும் தியாகத்தாலும் இஸ்லாத்தின் மேன்மைக்கு சான்று பகர்ந்து கொண்டிருந்தார்கள். இன்னும் உமர் அவர்களோ இந்த முறையாவது அபூபக்கர் அவர்களை மிஞ்சிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டவர்களாக தனது வீட்டிற்கு சென்ற உமர் அவர்கள் தனது வாழ்நாள் சேமிப்பில் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு வந்து இறைத்தூதர் அவர்களிடம், இறைத்தூதர் அவர்களே, இதோ பெற்றுக்கொள்ளுங்கள் இந்த போருக்கான எனது பங்கை என்றார்கள். உமரே, உமது வீட்டாருக்கு எதையேனும் மிச்சம் வைத்திருக்கின்றீர்களா என்றார்கள். ஆம், தங்களுக்கு கொடுத்தது போல அவர்களுக்கு தேவையான அளவு பொருட்களை வைத்துவிட்டு வந்திருக்கின்றேன் என்றார்கள். இப்பொழுது அபூபக்கர் அவர்களின் முறை வந்தது. அபூபக்கர் அவர்களே, தாங்கள் என்ன கொண்டு வந்தீர்கள்? இறைத்தூதர் அவர்கள் கேட்டார்கள். இதோ யா ரசூலல்லாஹ் என்று தான் கொண்டு வந்த செல்வத்தை இறைத்தூதர் அவர்களிடம் கொடுத்த பொழுது, தங்களது குடும்பத்தாருக்காக எதனை விட்டு வந்திருக்கின்றீர்கள் என்றார்கள் இறைத்தூதர் அவர்கள். ஆம் யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவையும் அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் விட்டு வந்திருக்கின்றேன் என்றார்கள். அதாவது இந்த உலக வாழ்க்கைக்கான எதனையும் நான் விட்டு வரவில்லை, மாறாக மறுமைக்கானவற்றையும் இறைவனுடைய பாதுகாப்பையும் அவனது தூதரது வழிமுறையையும் விட்டு வந்திருக்கின்றேன் என்றார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இனி எப்பொழுதும் நான் அபூபக்கர் அவர்களை மிஞ்சவே முடியாது என்றார்கள். தலைமை அலுவலகத்தின் தலைமை காரியதரிசியாகவும் மற்றும் உத்தரவுகள் பிறப்பித்தல், கொடியை தாங்கிக் கொள்ளுதல் போன்ற அனைத்து பணிகளும் அபூபக்கர் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. முப்பதாயிரம் படை வீரர்களுடன் இஸ்லாமிய படை தபூக் என்ற இடத்தை அடைந்தது. ஆனால் ஹிராக்லியஸின் படை அதன் முகாமை விட்டும் ஒரு இன்ச்சு கூட நகர்ந்திருக்கவில்லை. ஜெருசலத்தின் கவர்னராக இருந்த ஜான் என்பவர் முஸ்லிம்களிடம் வந்து சமாதான ஒப்பந்தம் கோரினார். சமாதான ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்ட பின் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா திரும்பினார்கள்.